இருளில் மூழ்கும் பூமி, வரப்போகுது சூரிய கிரகணம். எப்போது தெரியுமா? இந்த வருஷத்தின் ரெண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதத்தில் நிகழ உள்ளது. 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழும் என்று ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது. 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே 1 சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணம் நிகழ்ந்துள்ளது. கடைசியாக இந்த மாதம் 7ஆம் தேதி தான் முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. இரத்த கலரில் நிலவு தென்பட்டது. இதை பலரும் வெறும் கண்ணாலேயே பார்த்து மகிழ்ந்தாங்க. அந்த வகையில் செப்டம்பர் மாதத்திலேயே அடுத்து ஒரு கிரகணம் நிகழ உள்ளது. அதாவது 2025ஆம் ஆண்டில் அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த வருஷத்தில் ரெண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்கும். எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணி வரை நீடிக்க போகுதுங்க. இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியுமான்னு பார்க்கும்பொழுது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் ரெண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணம். மேலும் இது இரவில் ஏற்படுறதுனால இந்தியாவில் இது தெரியாதுங்க. சூரிய கிரகணம் எங்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், பாலினீசியா, மெலனேசியா, நேர்போகத்தீவு, கிரைஸ்ட்சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் தெரியுங்க.